கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து கோவையில் உள்ள கேஜி மருத்துவமனை மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கொல்கத்தாவில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. கோவையில் உள்ள கேஜி மருத்துவமனையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் பக்தவச்சலம்.
டாக்டர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள். The doctors are equal to God. Somewhere in North India R G Kar medical காலேஜில் ஒரு பெண் டாக்டர் துன்புறுத்தி கொலை பண்ணிட்டாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். டாக்டர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள். ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பேஷண்ட் தீவிர சிகிச்சையில் வந்தோன்னா முப்பது டாக்டர்கள் முப்பது நாள் கஷ்டப்படுறோம். சாதாரணமாக டக்குன்னு ஒரு கொலை பண்ண என்ன அர்த்தம்? அதாவது முட்டாள்கள் இருக்கிற தேசம் இருக்குன்னு அர்த்தம். டாக்டர்கள் கடவுள்கள். டாக்டர்களை காப்பாத் டாக்டர்களை காப்பாற்றுறது அரசு நிர்வாகம், போலீஸ் துறையும் அரசு நிர்வாகமும் தகுந்த பாதுகாப்பை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். இரவு பகலாக ஒர்க் பண்ணி பேஷண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை காப்பாற்றுற டாக்டர்களுக்கு இந்த அரசு கண்டிப்பாக நல்ல உதவி செய்ய வேண்டும். டாக்டர்கள் கடவுளுக்கு ஈக்குவல். டாக்டரை கொலை செய்யக்கூடாது. டாக்டர் ஏன் கொலை செய்கிறீங்க? டாக்டர் என்ன பண்ணாங்க உங்களுக்கு? ஒன்றும் தப்பில்லை. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த கொலையாளர்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். கஞ்சா கிஞ்சா போட்டிருப்பாங்க, இல்லைன்னு தண்ணி போட்டிருப்பாங்க. Alcoholism will make a man a mad man. Ganja will கஞ்சாவை ஒழிக்க வேண்டும், ஆல்கஹாலை கட்டுப்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு உயிரை காப்பாற்ற கேஜி மருத்துவமனையில் இருநூறு டாக்டர் உள்ளே இருந்து போராட்டம். அவசர சிகிச்சை தவிர அவசரம் இல்லாத சிகிச்சையை நாங்கள் பண்ண மாட்டோம் இன்றைக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இந்திய மருத்துவக் கழகம், Indian Medical Association Tamil Nadu chapter has asked us to go on a strike today. We are on a strike today. நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம்னா எத்தனை உயிர்கள் போகிறது? அதனால் அவசர சிகிச்சையை மட்டும் பண்ணிகிட்ருக்கோம், அவசர ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். நிதானமாக பண்ணுற ஆப்ரேஷன் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். கடவுள் கடவுள் சாட்சியாக நான் வேலை பண்ணுறோம். கடவுளுக்கு இணையாக வேலை செய்தோம். நர்ஸுகள் ஒரு ஐநூறு பேர், டாக்டர் ஒரு முந்நூறு பேர் வேலை பண்ணுற கேஜி மருத்துவமனை ஸ்தம்பித்து நிற்கிறது. ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம் இன்றைக்கி. We are doing a protest against the injustice injustice done to a ordinary simple doctor. ஒரு நிர்பயா டூ ஆகிப்போச்சு இப்போ. நிர்பயா ஒன் அந்த டெல்லியில் நடந்தது, Nirbhaya two R G Kar medical college நடந்தது. இது பிற்பாடு நடக்கவே கூடாது.